நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த லேலண்ட் டிப்பர் 2019 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியை சென்னையில் பார்க்கலாம். வண்டியோட எஃப்சி 9ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 2ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 வரை கரண்டில் இருக்குது. அதாவது எஃப்சி அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு வார ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு இந்த மாதம் 30ஆம் தேதியோட முடியுது. அப்புறம் வண்டியை சென்னையில் பார்க்கலாம். வண்டியை சென்னையில் பார்க்கலாம். ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 12 டயருமே ஒரிஜினலு. அதில் ஒரு 10 டயர் 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு செட்டு டயர் மட்டும் 80 ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். 10 டயர் 80 50 பைசா, 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் அந்த ஒரு செட்டு டயர் மட்டும் ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். அப்புறம் 2019 மாடல் இந்த 12 வீல் லேலண்ட் டிப்பருக்கு 28 லட்ச ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 28 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த லேலண்ட் டிப்பர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.